எல்லோருக்கும் வணக்கம். நம்ம கம்பெனியோட ஹெரிட்டேஜ் தீம்டு வில்லா பிளாட்ஸ் இது எங்கே லொக்கேட் ஆயிருக்குன்னா பிரின்சஸ் ஆஃப் ஹில்ஸ் Kodaikanal Foothills லான்ச் பண்ணியிருக்கோம். இப்போ புக்கிங்ஸ் போயிட்டுருக்கு. இதான் நம்ம சைட்டோட கிராண்ட் என்ட்ரன்ஸ் ஆர்ச். வாங்க சைட்டுக்குள்ளே போகலாம். அரௌண்டு நூற்றி இருபத்தோரு ஏக்கரில் லொக்கேட் ஆயிருக்க இந்த டவுன்ஷிப்பில் seventy five percent open space கொடுத்து twenty five percent villas plots பண்ணுற மாதிரி இடம் அலாட் பண்ணி கொடுத்துருக்கோம். இதில் ஏற்கனவே இரநூத்தம்பது வீடுங்க கட்டி ஹேண்ட் ஓவர் பண்ணி அதில் ரெசிடென்ட்ஸ் எல்லாமே குடியிருக்காங்க. ஸோ நம்ம இப்போ பண்ணியிருக்க பிளாட்ஸை அந்த வீடுங்களுக்கெல்லாம் முன்னாடியே நல்லா ஹை ஸ்டைல் அம்யூனிட்டிஸோட டெவலப் பண்ணியிருக்கோம். இன்டர்னல் ரோட்ஸ் எல்லாமே உங்களுக்கு ஐம்பது அடி நாற்பது அடியில் நல்ல அகலமான ரோடு கொடுத்து underground cable system, underground water line system, underground drainage facilities இது எல்லாமே கொடுத்து நம்ம பிளாட்ஸ் பண்ணியிருக்கோம். ஒருத்தர் வாங்கினோடனே வீடு கட்டுறதுக்கு தேவையான எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இதில் ரெடியாக இருக்குது. அதே மாதிரி உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் வந்து டாக்டர்ஸ் ஃபெசிலிட்டியுமே இதுக்குள்ளே இருக்குது. இதுக்குள்ளே ஏற்கனவே நிறையா வீடுங்க இருக்குதுன்னு சொல்லியிருந்தேன். அந்த வீடுங்களோட வியூவை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. இதில் அரௌண்டு ஃபார்ட்டி தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து க்ளப் ஹவுஸ் ஃபெசிலிட்டிஸுமே உங்களுக்கு இருக்குது. ஸோ நீங்கள் ஒன் டைம் சார்ஜர் தான் வந்து அந்த க்ளப் ஹவுஸில் மெம்பர்ஷிப் ஆகிட்டிங்கன்னா அந்த க்ளப் ஹவுஸில் இருக்க indoor games, outdoor games, club house facilities நீங்கள் எல்லாமே அக்செப்ட் பண்ணிக்கலாம். பிளாட் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்குமே உங்களுக்கு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் லீடிங் பேங்க்ஸில் லோன் ஃபெசிலிட்டிஸுமே அவைலபிள் இருக்குது. ஸோ குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணக்கூடிய கிளைமேட்டு. அதுவும் வருஷம் ஃபுல்லாக இங்கே வந்து பார்த்திங்கன்னா சில்னஸ் மெயின்டைன் ஆகக்கூடிய இடம். ஸோ அவசியம் ஃபேமிலியோடு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்த இடம் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் இருக்கும். Thank you very much.